ஃபார்ட்டி டேஸில் Group two clear பண்ணணும்னா என்ன பண்ணணும் சொல்லட்டுமா? ஒரு பத்து நாள் நீ வந்து பெருசாக படிக்க வேண்டாம், ஜாலியாக விட்டுரு, எந்த டைம் டேபிள் போடாது. முப்பது நாளைக்கு மட்டும் டைம் டேபிள் போடு. எயிட் ஹவர்ஸ்லேருந்து டென் ஹவர்ஸ் வரைக்கும் படி. அதில் fifty percentage of time Tamil maths மட்டும் பாரு, அதிலே ரிவிஷன் பண்ணு படி. மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் டைமில் polity, I N M, unit eight, current affairs பாரு. இதை வந்து ஒரு twenty days fifteen days to twenty days வரைக்கும் பண்ணேன். அதுக்கடுத்து ஜிஎஸ் சப்ஜெக்ட் மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோ, ஒரு ஒன்று ரெண்டு சப்ஜெக்ட் எக்ஸ்ட்ரா பார்த்துக்கோ. முப்பது நாள் ஒரு கான்சன்ட்ரேஷனாக study eight to ten hours பண்ணால் தாராளமாக Prilims கிளியர் பண்ணிடலாம். அவ்வளோதான் அங்கே தேவை. உழைத்த உழைப்பு என்னைக்குமே வீணாகாது. சரியான நோக்கத்துக்காக செய்யப்பட்ட எந்த ஒரு உழைப்பும் வீணாகாது. அப்படி இல்லைன்னா நம்ம தான் வந்து அதை சரியாக பயன்படுத்திக்கலன்னு அர்த்தம். என்றைக்குமே உழைப்பும் சரி, என்றைக்குமே வந்து நம்ம படிப்பும் சரி, ஒருபோதும் தோத்ததா வரலாறு கிடையாது. இங்கே திறமையானவங்க கூட தோத்ததா வரலாறு உண்டு, ஆனால் உழைத்தவன் தோத்ததா வரலாறே கிடையாது. அதனால உழைப்பு வீணாகியதுன்னு சொல்லியிருக்க கூடாது. நீங்கள் சரியான டைரக்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்க மாட்டீங்க, தப்பு நம்ம மேலே தான் இருக்கும், அது உழைப்பு மேலே போடக்கூடாது. நன்றி நன்றி நன்றி. இன்னும் அந்த உழைத்த உழைப்பு நமக்கு எந்த பாடத்தையும் கற்றுத்தராமலா இருந்திருக்கும். தோல்வியிலிருந்து பாடமே கற்றுக்கலன்னா அதுதான் உண்மையான தோல்வி. சிஏ ஒரு லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த் ப்ரிப்பேர் பண்ணுங்க போதும். டீட்டெயிலாக எஸ்எஸ்சி எம்டிஎஸ்க்கு எடுக்க சொல்லுவோம். ரிவிஷன் கிளாஸ் நிச்சயமாக குரூப் ஃபோருக்கு எடுக்க சொல்லுவோம். ஒரு அற்புதமான திருக்குறள் சொல்றதா இருந்தா, கேடும் பெருக்கமும் இல்லை இல்லை நெஞ்சத்து கோடாமை சான்றோருக்கு அணி. ஏற்ற இறக்கங்கள் இந்த வாழ்க்கையில் அடிக்கடி வந்து போகும், இன்ப துன்பங்கள் வந்து போகும், லாப நட்டங்கள் வந்து போகும் இல்லையா? எல்லாருக்குமே எல்லாமே இருக்கும். ஆனா மனசுல எடுத்த கொள்கையிலிருந்து மாறுபடாமல் இருக்கும் பாருங்க, அதுதான் ஒரு சான்றோருக்கு அழகு. இப்போ நம்ம படிக்கிறோம், மார்க் வருது வரல, ஞாபகம் இருக்கு ஞாபகம் இல்லை, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஆனா நான் எடுத்த காரியத்துல பின்வாங்க மாட்டேன், என்னால முடியும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க பாருங்க, அந்த வைராக்கியம் தான் உங்களுக்கு அழகு. அதை தான் வள்ளுவர் அப்பயே சொல்லியிருக்காரு, நெஞ்சிலிருந்து மாறுபடாமல் கொள்கைகள் உடையதா இருக்கும் பாருங்க. நான் நேர்மையா இருப்பேன், நான் விடாமுயற்சியோட இருப்பேன், நான் இப்படித்தான் வாழணும்னு வாழ்றேன்னு சொல்றேன் பாருங்க. அதுதான் ஒரு ஒரு பெரியவனுக்கு அழகு, ஒரு நல்லவனுக்கு அழகு. அது அந்த அழகை என்னைக்குமே நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. அதாவது நம்ம எப்படி சொல்றது, மூச்சு விட்டன்னு கூட இருக்கலாம், ஆனால் முயற்சியை விட்டான் மட்டும் என்னைக்கு இருக்கக்கூடாது. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோ. மூச்சை விட்டுட்டான்னு கூட சொல்லட்டும், அந்த சரியா, ஆனால் முயற்சியை விட்டுட்டான் மட்டும் என்னைக்குமே இருக்கக்கூடாது. அது மட்டும் பார்த்துக்கோ. All the best. நன்றி நன்றி நன்றி. டாப்பர் டெஸ்ட். பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழின்னு வள்ளுவர் சொல்றாரு. அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கிறது யாருக்கும் குற்றம் இல்லை. உடல் உறுப்புகள்ல குறை இல்லாமல் இருப்பதை வந்து இறைவன் அவர் வந்து வள்ளுவர் வந்து குறையாக சொல்லலை. ஆனால் முயற்சி இல்லாமல் இருப்பது குற்றம். முயற்சி இல்லாமல் இருக்கிறது மிகப்பெரிய குற்றம். பரியது கூறும் கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதா குறைன்னு சொல்லுவாங்க. யானை உருவத்தில் பெரியதாக இருந்தாலும் கூர்மையான தந்தங்களை உடையதாக இருந்தாலும் உருவத்தில் சிறிய புலி ஊக்கத்தோடு தாக்கும்போது அந்த யானையும் பயப்படுமா. அது போல ஊக்கம் உன் நெஞ்சில் இருக்கு இல்லையா, அது போதும். அதனால நீ தைரியமா ஒரு மாற்றுத்திறனாளி நினைக்கவே வேண்டாம். உன்னால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் செஞ்சு பாரு, நிச்சயமா வெற்றி நமது. வாழ்த்துக்கள். தன்னம்பிக்கை வர ஒரு திருக்குறள் சொல்லுங்கன்னா அறுநூத்தி பதினோராவது திருக்குறள் தான். அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். அவ்வளவுதான் அந்த ஒரு குறள். அதாவது நிறைய குறளை தேட வேண்டாம், இருக்கிற ஒரு குறளை ஆழமா சிந்திச்சு பார்த்தாலே அந்த குறள் உங்களுக்கு பொருத்தமா மாறிடும். உங்களுக்கு பொருத்தமா அது என்ன செஞ்சிடும்னா மாறிடும். அதனால வந்து இந்த குறள் உங்களுக்கு நான் டெடிகேட் பண்றேன். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வந்து அறிவியல் சமூக அறிவியலை பொறுத்தளவையில் நார்மலாக தான் கொஸ்டின் இருக்கும். நீங்கள் சைக்காலஜி, தமிழ், இங்கிலீஷ், அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்ட்ராட்டஜிக்கல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, ஸ்டேட் ரேங்க் வாங்கிடலாம். நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நிறைய ரிவிஷன் பண்ணுங்க, அதுவே முக்கியம்.
நிச்சயமா மோனிஷ், முயற்சிக்காக ஒரு குறள் சார், நம்ம அடிமனதில் பதியும்படி சொல்லுங்க அப்படின்றாப்ல. வினைக்கண் வினைக்கடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தற்று உலகுங்கிறார் வள்ளுவர். யார் ஒருவன் தான் எடுத்துக்கொண்ட காரியத்தில் வினையை குறையாக செய்கிறானோ, எடுத்துக்கொண்ட காரியத்தில் முயற்சியை கைவிடுகிறானோ, அவனை இந்த உலகம் கைவிட்டு விடும். அதனால் எடுத்துக்கொண்ட காரியத்தில் முயற்சி இல்லாதிருத்தலை கைவிடல் வேண்டும். எப்போதும் முயற்சியா இருக்கணும், விடா முயற்சியா இருக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும். சரியா? அறுநூத்தி பன்னிரெண்டாவது குறள். பாதி நேரம் ஃபோன் எடுக்க மாட்டேன். இன்னைக்கு இன்னைக்கு இவ்வளோ நேரத்தில் அரை மணி நேரம் கூட ஃபோன் பேச ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணல. காலையில் எந்திரிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஃபோன் நான் யூஸ் பண்ணல. அதனால தான் ஃபோன் நம்பர் கொடுத்தாலும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறார் சார்ன்ட்டு யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஃபோனை யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கேன், நம்ம நிகழ்காலத்திலே இருக்க முடியாது. புரியுதுங்களா? ஒன்று கடந்த காலத்தில் இருக்கணும், இல்லை எதிர்காலத்தில் இருக்கணும். நிகழ்காலத்தில் வாழவே முடியாது. அதனால தான் ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை. செல்ஃப் கண்ட்ரோலுக்கு வேற ஒன்றுமே இல்லை. நீ மனசை கட்டுப்படுத்திட்டேன்னா வாழ்க்கை உன் கையில் இருக்கும், அவ்வளோதான். செயற்கரிய செய்வார் பெரிய சிறியர் செயற்கரிய செய்கலாதாருங்கிறாங்கல்ல. செய்வதற்கு அரிதான காரியங்களை செய்பவர்கள் தான் பெரியவர்கள். மனசை கட்டுப்படுத்துறவங்க தான் பெரியவர்கள். அதை இஷ்டத்துக்கு அது அது போகிற போக்கில் போக விட்டோம்னா அது நாலேஜ், அது அறிவே கிடையாது. சென்ற இடத்தால் செல்ல விடாதீதோரி தான் நன்றிப்பால் வைப்பது தான் அறிவு. நன்றி நன்றி நன்றி. நிச்சயமா நிச்சயமா ஃபேமிலியோட இருந்து படிக்கிறது சிரமமாக தான் இருக்கும். பட் அதோட சேர்ந்தா நம்ம முன்னேறி ஆகணும். ஒரு நாளைக்கு ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் நீங்கள் கான்சன்ட்ரேஷனாக படிங்க, அதுவே போதும். தயவு செஞ்சு எந்த கவலையும் இல்லாமல் இருங்க. கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதில்லை. சுறுசுறுப்பான தேனிக்கு வருத்தப்பட எங்க நேரம் இருக்கும்? கவலைப்பட நேரம்லாம் இருக்கும் அவனுக்கு. ஒர்க் பண்ணு, கோ.